வணக்கம், நான் உங்கள் விஜயன் பேசுகிறேன். இது ஒரு நாள் முழுக்க ஊற வச்சு ரெண்டு நாள் வந்து துணியில் சுற்ற வச்சு முளை வர வச்ச கோதுமை. இதை வந்து நம்ம வந்து போட போகிறோம், மண்ணில் போட போகிறோம். மண் வந்து இங்கே இருக்குது மண். இந்த மண் வந்து இதான் நாங்கள் வச்சுருக்கிற மண்.
மண்ணு.
இந்த மண் இந்த எங்கள் தோட்டம் இங்கே இருக்குது. இந்த தோட்டத்தில் இருந்து நாங்கள் எடுத்திருக்கிற மண். இந்த மண்ணை நாங்கள் இப்போ போட போகிறோம்.
அப்பா.
இந்த மண்ணை நாங்கள் ரெண்டு டப்பாவில் போட்டிருக்கோம். இப்போது போட்டுட்டு இப்போ கோதுமையை போட போகிறோம். நம்ம லைட்டாக அப்படியே தூவுறோம், நெருக்கமாக தூவுறோம். நெருக்கமாக தூவி தூவினா புல் வந்து டென்சிட்டி நிறையா கிடைக்கும் நமக்கு. கோதுமை புல் கட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லபடியாக இருக்கும். ரெண்டு பாத்திரத்தில் போடுற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்குறோம் புல்லை, ஐ மீன் கோதுமையை. நல்ல ஸ்ப்ரவுட் வந்துருச்சு ரெண்டு நாளில் துணியில் சுற்றி வச்ச உடனே. இப்போ மறுபடியும் அது மேலே லேசாக மண்ணை தூவி விடுறோம். இந்த தூவன மண்ணை நல்லா எல்லா இடத்துலையும் கோதுமை வெளியே தெரியாத அளவுக்கு மண்ணை போட்டுடணும். இது நாங்கள் ரெண்டாவது தடவை பண்ணுறோம். முதல் தடவை பண்ணி குடித்தது நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். இது ரெண்டாவது தடவை நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். வாரம் ஒரு தடவை குடிக்கலான் இருக்கிறோம். மண்ணை போட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து வைக்கணும். ரொம்ப ஈரப்பதமாகவும் இருக்கக்கூடாது, பூசானம் பிடிச்சிடும். அதனால் லேசாக தண்ணி தெளித்து விட்டுடுறோம்.
இப்போது தண்ணி தெளித்து பாத்திரத்தை வச்சுருக்கோம். இதை அப்படியே போய் இருட்டில் வச்சிடணும். மேலே ஒரு மூடு மூடி இருட்டில் வச்சிடணும் நம்ம. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முளை வந்திருக்கிறது தெரியும். முளைன்னா ஐ மீன் புல் வந்திருக்கிறது தெரியும். பார்ப்போம். இந்த கோதுமை புல் நாங்கள் இருபத்தி மூணாந்தேதி விதைச்சோம். நம்மளுடைய வீட்லேயே ஊற வச்சு முளைக்க வர வச்சோம். இருபத்தி மூணாந்தேதி நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சோம். ஸோ இன்றைக்கி ஒரு வாரம் ஆகுது. ஸோ ஒரு வாரத்தில் நமக்கு இந்த சைஸுக்கு பாருங்கள், இந்த சைஸுக்கு நமக்கு grass வந்து வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி ஜூஸ் பண்ண போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடிப்பக்கமாக நம்ம கட் பண்ணணும். அப்படி தான் பண்ணுறோம். இது இங்கே கட் பண்ணுறத பாருங்கள். அடி வரைக்கும் கட் பண்ணுறோம். கட் பண்ணி அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இது நான் செகண்ட் டைம் பண்ணுறோம். கட் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சுக்கலாம் அடுத்த ஹார்வெஸ்டிங்க்கு. அது இன்னும் ஒரு வாரம் ஆகும். இப்போது புல்லை வந்து கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இது அப்படியே அரைப்படாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் இந்த தண்ணி ஊற்றி அரைக்கிறோம். கொஞ்சம் டைலூட்டட் ஃபார்மாக இருக்கிறோம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லது.
இப்போது நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறோம். இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் கூட எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கூட நல்லா அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. ஸோ grass நல்லா அரைஞ்சிருச்சு. இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இந்த பாத்திரத்தில் ஊற்றி அப்படியே வடிகட்டுறோம். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நம்ம குடிச்சிடணும். நல்லா இது பண்ணி வடிகட்டணும். தெரிய மாட்டேங்குது வேறு.
அதை எடுத்துக்கலாம்ல.
இது பாருங்கள், இது ஃபில்ட்ரு பண்ணது, இது ஜூஸு. வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா இப்படி ஒயிட்டாக வந்துருச்சு அந்த புல். இந்த புல் நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியாதனால தூக்கி போட்டுடுறோம். போய் மண்ணில் போட்டு வச்சா இதுவும் மக்கி இதுவே அந்த மண்ணுக்கு உரமாக மாறிடும். இவ்வளோ ஜூஸ் நமக்கு க்ரியேட் ஆகிருக்கு, வந்திருக்கு, ஃபார்ம் ஆகிருக்கு. ஊற்று. இதை பாருங்கள், க்ரீன் பிளட்டு. இந்த ஜூஸ் நல்லா க்ரீனாக இருக்குது. இதைத்தான் நம்ம இப்போது பிரேக்ஃபாஸ்ட்டாக குடிக்க போகிறோம். இது natural ஹனி. இந்த ஹனி வந்து இதோ இந்த ஹனி தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஹனி தான் நான் இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன் நான். இரநூறு எம்எல் natural ஹனி. இது கேரளாவிலேருந்து வரவழைக்கப்பட்டது. இதை நாங்கள் இப்போ ஊற்றி குடிக்க போகிறேன். எவ்வளவு ஸ்வீட்னஸ் வேணுமோ அவ்வளோ நம்ம ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கிராசி ஃபீலிங் இருக்கும், நம்ம புல் தானே, அதனால் டேஸ்ட் வந்து அது மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த தேனை கலந்து குடிக்க போகிறோம். முதல்ல நான் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் நான் தான் குடிக்க போகிறேன். நல்லா கலந்து குடிக்க போகிறோம். உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான, ரொம்ப பயனளிக்கக்கூடிய wheatgrass juice ரெடி ஆயிடுச்சு. இதை வாரம் ஒரு தடவை குடித்தா உடம்புல இருக்கிற அத்தனை டாக்ஸின்ஸும் வெளியேறிடும். இது வந்து க்ரீன் பிளட்.